அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு படிப்பிற்கு ஏற்ற பதவி. அடிப்படை கல்வி அவசியம்தான் என்றாலும், அடிப்படை கல்வி அவசியம்தான் என்றாலும் அது கூட இல்லாமல் அகிலத்தில் வாழ்கிறார்கள். அடிப்படை கல்வி அவசியம்தான் என்றாலும் அது கூட இல்லாமல் அகிலத்தில் வாழ்கிறார்கள். எத்தனையோ பேர்கள் ஏழைகளாக இருந்தபடி, எத்தனையோ பேர்கள் ஏழைகளாக இருந்தபடி ஏதேதோ செய்கின்றார் எழிலுலகில் வாழ்வதற்கு. எத்தனையோ பேர்கள் ஏழைகளாக இருந்தபடி ஏதேதோ செய்கின்றார் எழிலுலகில் வாழ்வதற்கு. அரசு திட்டங்கள் ஆயிரம்தான் இருந்தாலும், அரசு திட்டங்கள் ஆயிரம்தான் இருந்தாலும் அத்தனையும் சேரவில்லை அடித்தட்டு மக்களிடம். அரசு திட்டங்கள் ஆயிரம்தான் இருந்தாலும் அத்தனையும் சேரவில்லை அடித்தட்டு மக்களிடம். வசிக்க இடமின்றி வாழ்வாதாரம் இழக்கின்றார், வசிக்க இடமின்றி வாழ்வாதாரம் இழக்கின்றார். புசிக்க ஏதுமின்றி பொல்லாததையும் செய்கின்றார். வசிக்க இடமின்றி வாழ்வாதாரம் இழக்கின்றார். புசிக்க ஏதுமின்றி பொல்லாததையும் செய்கின்றார். படிக்காத மேதைகள் பார்வோற்ற வாழ்ந்த காலம், படிக்காத மேதைகள் பார்வோற்ற வாழ்ந்த காலம் பழங்கால கதையாக பார்த்து நாம் மகிழ்கின்றோம். படிக்காத மேதைகள் பார்வோற்ற வாழ்ந்த காலம் பழங்கால கதையாக பார்த்து நாம் மகிழ்கின்றோம். இக்கால வாழ்க்கைக்கு இது போன்று ஆகாது, இக்கால வாழ்க்கைக்கு இது போன்று ஆகாது, இனி வரும் காலத்திலும் அது போன்று முடியாது. இக்கால வாழ்க்கைக்கு இது போன்று ஆகாது, இனி வரும் காலத்திலும் அது போன்று முடியாது. இக்கால படிப்பில் முக்காலமும் தெரிகிறது, இக்கால படிப்பில் முக்காலமும் தெரிகிறது. எக்காலம் கேட்டாலும் எழுச்சி கொள்ள வைக்கிறது. இக்கால படிப்பில் முக்காலமும் தெரிகிறது, எக்காலம் கேட்டாலும் எழுச்சி கொள்ள வைக்கிறது. விஞ்ஞான உலகத்தில் வியக்கும்படி நடப்பதனால், விஞ்ஞான உலகத்தில் வியக்கும்படி நடப்பதனால் விதவிதமாய் படித்தால்தான் வென்று நாமும் வாழ்வதற்கு. விஞ்ஞான உலகத்தில் வியக்கும்படி நடப்பதனால் விதவிதமாய் படித்தால்தான் வென்று நாமும் வாழ்வதற்கு. படிக்கின்ற படிப்பேதான் பதவி பெற்று தருகிறது, படிக்கின்ற படிப்பேதான் பதவி பெற்று தருகிறது. பலவிதமாய் படித்தால்தான் பதவி வகிக்க முடிகிறது.
படிக்கின்ற படிப்பேதான் பதவி பெற்று தருகிறது. பலவிதமாய் படித்தால்தான் பதவி வகிக்க முடிகிறது. நல்லதாய் படித்து நம்பிக்கையாய் நாம் நடந்தால், நல்லதாய் படித்து நம்பிக்கையாய் நாம் நடந்தால் நல்ல பல பதவிகள் நம்மை தேடி வந்துவிடும். நல்லதாய் படித்து நம்பிக்கையாய் நாம் நடந்தால் நல்ல பல பதவிகள் நம்மை தேடி வந்துவிடும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.